NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி நிறம் மாறும் உலகில் திரைப்படத்தோட இசை மற்றும் முன்னோட்டம் வெளியீடு. சிக்னேச்சர் புரொடக்ஷன்ஸ் மற்றும் GS cinema international நிறுவனம் சார்பில் தயாராகி எதிர்வரும் மார்ச் மாதம் 7ஆம் தேதி உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியாகும் நிறம் மாறும் உலகில் எனும் திரைப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. அறிமுக இயக்குனர் பிரிட்டோ ஜேபி இயக்கத்தில் உருவாகியுள்ள நிறம் மாறும் உலகில் எனும் திரைப்படத்தில் இயக்குனர் மைய பாரதிராஜா, நட்டி நடராஜ், ரியோ ராஜ், சாண்டி மாஸ்டர், விஜய் சந்திரசேகர், லவ்லின் சந்திரசேகர், நிவாஸ் ஆதித்தன், சல்மா சுரேஷ், சுரேஷ் மேனன், ஆடுகளம் நரேன், மைம் கோபி, வடிவுக்கரசி, விக்னேஷ் காந்த், ரிஷிகாந்த், கனிகா, ஆதிரா, காவ்யா, அரியுமணி, துளசி, ஐரா கிருஷ்ணன், லிசி ஆண்டனி, நமோ நாராயணன், சுரேஷ் சக்கரவர்த்தி, ஏகன், விஜித், ஜீவா, சுப்பிரமணியம், திண்டுக்கல் சரவணன், பாலாஜி தயாளன் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். மல்லிகார்ஜுன், மணிகண்ட ராஜா ஆகியோர் இணைந்து ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு தேவ் பிரகாஷ் இசையமைத்திருக்கிறார். ராம் தினேஷ், சுபேந்தர் ஆகிய மூவர் கலை இயக்குநர்களாக பணியாற்றியிருக்கும் இந்த திரைப்படத்தின் படத்தொகுப்பு பணிகளை தமிழரசன் கவனித்திருக்கிறார். தமிழ் திரையுலகின் பிரபலமான நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்து நடித்திருக்கும் நிறமாறும் உலகில் எனும் திரைப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்டம் வெளியீட்டு விழா சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு படக்குழுவினருடன் பிக்பாஸ் முத்துக்குமரன், தயாரிப்பாளரும் விநியோகஸ்தருமான தனஞ்செழியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்நிகழ்விற்கு வருகை தந்த அனைவரையும் தயாரிப்பாளர் பாலா சீதாராமன் வரவேற்று பேசுகையில், திரையுலகில் நடிப்பதற்காக வாய்ப்பு தேடும் போது வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதன் பிறகு தொழில்நுட்ப கலைஞராக அனைத்து பிரிவுகளும் தேர்ச்சி பெற்று வாய்ப்பு தேடிய போதும் கலைத்தா எங்களுக்கு சரியான வாய்ப்பை வழங்கவில்லை. இந்த தருணத்தை என்னுடைய நண்பர்களுடனும் என்னுடைய சகோதரர்களுடனும் இணைந்து வாய்ப்பை உருவாக்குவோம் என எண்ணியும் மற்றவர்களுக்கு வாய்ப்பு அளிப்போம் என தீர்மானித்தும் தயாரிப்பாளராக மாறினோம். எங்களுடைய GS cinemas international நிறுவனமும் சிக்னேச்சர்ஸ் புரொடக்ஷன்ஸ் நிறுவனமும் இணைந்து நிறமாறும் உலகில் எனும் படத்தை தயாரித்திருக்கிறோம். இப்படத்தை இயக்கியிருக்கும் இயக்குனர் பிரிட்டோவையும் நடித்திருக்கும் நடிகர், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ரசிகர்கள் என அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன் என்றார். இசையமைப்பாளர் தேவ் பிரகாஷ் பேசுகையில், இது என்னுடைய முதல் படம். இந்த படத்தில் பணியாற்றிய அனுபவம் வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் சிறப்பு என்னவென்றால் அவருடைய முதல் திரைப்படம் என்னும் என்னுடைய முதல் திரைப்படமாக நிறம் மாறும் உலகில் அமைந்ததில் மிகவும் சந்தோஷம். இதில் நடித்திருக்கும் பாரதிராஜா ஐயா, ரியோ அண்ணன், சாண்டி அண்ணன், நட்டி சார் உள்ளிட்ட பலருக்கும் இசையமைப்பேன் என நான் கனவிலும் கூட நினைத்ததில்லை. இதை சாத்தியப்படுத்திய இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகை ஜீவா சுப்பிரமணியம் பேசும்போது, இது என்னுடைய 25வது படம். இந்த திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு அளித்ததற்காக இயக்குநர் பிரிட்டோவிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தினை விளம்பரப்படுத்தும் போது எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரத்யேக போஸ்டரை வெளியிட்டிருந்தார்கள். அது எனக்கு மகிழ்ச்சியை அளித்தது. இந்த திரைப்படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாலும் எமக்கும் முக்கியத்துவம் கொடுத்ததற்கு தயாரிப்பாளருக்கு நன்றி என்றார். நடிகை ஆதிரா பேசும்போது, இந்த படத்தில் நான் ரியோ ராஜின் தாயார் பரிமளம் என்னும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறேன். இயக்குனர் பிரிட்டோவின் அன்பிற்காக அனைத்து நட்சத்திரங்களும் இந்த திரைப்படத்தில் இணைந்து பணியாற்றினார்கள். படப்பிடிப்பு தளத்தில் மிகவும் பொறுமையுடன் அனைவரையும் மதித்து நடந்து கொண்டார். அதற்காகவே அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகை விஜய் சந்திரசேகர் பேசும்போது, இந்த படத்தில் நடிப்பதற்காக வாய்ப்பு என் மகள் மூலமாக கிடைத்தது. இந்த படத்தில் என் மகள் லவ்லின் நடித்திருக்கிறார். அவருடைய அம்மாவாக நடித்திருக்கிறீர்களா என கேட்டார்கள். இந்த படத்தில் நானும் என் மகளும் நடித்திருக்கிறோம். இந்த திரைப்படத்தில் ரசிகர்கள் எதிர்பாராத விஷயங்கள் நிறைய இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் மிகவும் நெருக்கமாக பார்த்த பல விஷயங்கள் இந்த திரைப்படத்தில் இடம் பிடித்திருக்கிறது என்றார். நடிகர் ஏகன் பேசும்போது, நண்பர்களாக இணைந்து திரைப்படத்தில் பணியாற்றுவது உண்டு. இந்த திரைப்படத்தில் அனைவரும் சகோதரர்களாக இணைந்து பணியாற்றியிருக்கிறோம். சகோதரர்களாக இணைந்து பணியாற்றினால் அது அம்மாவை பற்றிய படமாக தான் இருக்கும். இது அம்மாவை பற்றிய படம். மார்ச் 7ஆம் தேதி வெளியாகிறது. அனைவரும் திரையரங்கில் சென்று பாருங்கள் என்றார். தயாரிப்பாளர் விநியோகஸ்தர் தனஞ்சயன் பேசும்போது, இந்த படத்தின் முன்னோட்டம் மிக சிறப்பாக இருக்கிறது. குறிப்பாக நட்டி நடராஜ் பின்னணி குரல் கம்பீரமாகவும் புது வடிவத்தையும் கொடுத்திருக்கிறது. இந்த முன்னோட்டத்தில் அவர் காந்த குரலில் அட்டகாசமாக கதையை சொல்லியிருக்கிறார். ஒரு திரைப்படத்திற்கு ஏதாவது ஒரு விஷயம் ரசிகர்கள் கவனத்தை ஈர்க்கும், அது இதுவாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதற்காக நட்டி நடராஜ் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகை காவியா அறிவுமணி பேசும்போது, இது எனக்கு மிகவும் ஸ்பெஷலான தருணம். ஆம்பூர் எனும் ஊரிலிருந்து நன்றாக படிப்பதற்காக ஒரு பெண் சென்னைக்கு வருகிறாள். சென்னையில் அரசு பேருந்தில் அந்த பெண் பயணித்துக் கொண்டிருந்த போது சாலையின் ஓரத்தில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்த நகைக்கடை ஒன்றின் விளம்பரத்தை பார்க்கிறாள். இந்த விளம்பரத்தில் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா இருக்கிறார். அந்த நகைக்கடை விளம்பரத்தை பார்த்த பிறகு நாமும் ஏன் இந்த விளம்பரங்களில் தோன்றக்கூடாது என்று அந்த பெண் நினைத்தாள். அதன் பிறகு அதற்காக அந்த பெண் தன்னை தயார்படுத்திக் கொண்டார். அதன் பிறகு குறும்படங்கள், பைலட் படங்கள், விளம்பர படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் என நடித்து ரசிகர்களின் கவனத்தையும் அன்பையும் சம்பாதித்தார். அந்த பெண் நான் தான் என்றார். பிக் பாஸ் முத்துக்குமரன் பேசும்போது, இசை வெளியீட்டு விழா என்று சொன்னார்கள். இங்கு இசை வெளியீட்டு மாநாடாக நடக்கிறது. இந்த படம் நன்றாக இருக்கும் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இப்படத்தின் கதையை கேட்டு நடிக்க ஒப்புக்கொள்ளும் நடிகர்களின் பட்டியலை பார்க்கும்போது ஏற்படுகிறது. Bharathiraja, Natti Nataraj, Rio Raj, Sandy master, Lissy Antony என நீளும் பட்டியலே இதற்கு சாட்சி. ஒரு படத்தில் கதை நாயகர்கள் இருப்பார்கள். கதையின் நாயகர்களால் நிரம்பி வழிகிற திரைப்படமாக இது இருக்கிறது. இதனை உருவாக்கிய இயக்குநர் பிரிட்டோவின் ஆளுமையை நினைத்து பிரமிக்கிறேன் என்றார். தயாரிப்பாளர் கேத்ரின் ஷோபா பேசுகையில், நிறைய நட்சத்திரங்கள் நடிக்க வைத்து இந்த படத்தை இயக்கியிருக்கும் இயக்குனர் பிரிட்டோவிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் பிரிட்டோ பேசும்போது, இது என்னுடைய முதல் திரைப்படம். நான் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் படம் இயக்க வேண்டும் என்ற ஆசை இருந்ததற்காக நிறைய கதைகளும் எழுதினேன். இருந்தாலும் இந்த கதையை தான் முதலில் இயக்க வேண்டும் என்று தீர்மானித்த காரணம் அம்மாவிற்கு சமர்ப்பணம் செய்வதற்கான எல்லா விஷயங்களும் அடங்கிய படமாக இது உருவாகி இருக்கிறது. அம்மாவை பற்றி இதற்கு முன் ஏராளமான திரைப்படங்கள் வெளியாக இருக்கலாம். ஆனால் இது தனித்துவமான படம் என்றார். நட்டி நடராஜ் இந்த படத்துக்கு பெரிய ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார் என்றார். ரியோ என் நண்பன், அவரும் இந்த படத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார் என்றார். லியோவுக்கு பிறகு சாண்டி மாஸ்டர் இந்த திரைப்படத்தில் மிக வித்தியாசமாக காண்பீர்கள் என்றார். நடிகர் சாண்டி மாஸ்டர் பேசும்போது, இங்கு வருகை தந்திருக்கும் நட்சத்திரங்கள் அனைவரும் நடிப்பில் ஜாம்பவான்கள். நான் மட்டும்தான் நடிப்பில் பொறுத்தவரை பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கும் கலைஞர். கொரோனா காலகட்டத்தில் போது தான் நடிகர் மைம் கோபி எனக்கு நடிப்பு பயிற்சியை வழங்கினார். அவர் வழங்கிய சின்ன சின்ன குறிப்புகளை வைத்துக் கொண்டு நான் நடித்துக் கொண்டிருக்கிறேன். நண்பர் ரியோ தான் பிரிட்டோவும் கதை இருக்கிறது, அதை நீங்கள் கேட்டு பாருங்கள், பிடித்திருந்தால் நடிக்கலாம் என ஆலோசனை சொன்னார். பிரிட்டோ என்னிடம் கதை சொன்ன போது அவர் கதை சொன்ன விதமும் கதையும் நன்றாக இருந்ததால் நடிக்க ஒப்புக்கொண்டேன். நடிகர் ரியோ ராஜ் பேசும்போது, நானும் இப்படத்தை இயக்குனரான பிரிட்டோவும் திரையுலகில் நடிப்பதற்காக வாய்ப்புகளை ஒன்றாக தான் தேடி தொடங்கினோம். அதன் பிறகு திடீரென்று ஒரு நாள் நான் இயக்குநராக போகிறேன் சொன்னார். நண்பரான எனக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. அதன் பிறகு கதையை எழுதி சொன்ன பிறகு உண்மையிலேயே வியந்தேன். அவரை இயக்கும் முதல் திரைப்படத்தில் நான் நடித்துக்கிறேன் என்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றார். ஒரு நல்ல திரைப்படத்துக்கான அடையாளமாக நான் இதனை பார்க்கிறேன் என்றால், திரைப்படத்தில் உள்ள ஒவ்வொரு பிரிவினரும் தங்களுக்கான பங்களிப்பை முழுமையாக செய்வதற்காக வாய்ப்பு கிடைக்கும் போது வாய்ப்பு கிடைக்கும் போது தான். அதனால் இந்த படத்தில் படத்தொகுப்பாளரும் கடுமையாக உழைத்திருக்கிறார். நடிகர் நடராஜ் பேசும்போது, அறிமுக இயக்குநர்கள் என்னிடம் கதையை சொல்வார்கள். கதையை கேட்டுவிட்டு 2 நாள் கழித்து தான் சொல்கிறேன் என்று நான் பதிலளிப்பேன். ஆனால் இயக்குனர் பிரிட்டோ இந்த படத்தை கதையை என்னிடம் சொன்னபோது கதையை கேட்டவுடன் உடனடியாக நடிக்க போனேன். இந்த படத்திற்காக நான் முதல் நாள் கலந்து கொண்ட போதே இயக்குனர் அதற்கு முன் படமாக்கிய காட்சிகளை என்னிடம் காண்பித்தார். அது அவர் இயக்கத்தில் உருவாகும் முதல் படம் போல் இல்லை, நேர்த்தியாக உருவாகி இருந்தது. இயக்குனர் பிரிட்டோ விரைவில் பேன் இந்தியா இயக்குனராக உயர்வார். அந்த அளவுக்கு இந்த படம் சிறப்பாக வந்திருக்கிறது என்றார். இந்த திரைப்படத்தில் என்னுடன் நடித்த நடிகர்களுக்கும் இப்படத்தில் நடித்த அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும் பணியாற்றிய தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். மார்ச் 7ஆம் தேதி நிறம் மாறும் உலகில் வெளியாகிறது. அனைவரும் குடும்பத்துடன் திரையரங்குக்கு வருகை தந்து பார்த்து ரசித்து ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.